Hi ma'am.
ஹாய்ப்பா.
நம்ம கிளைண்ட்டு சர்வீஸ்க்கு வரும்போது நிறைய பேர் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க மேம். அந்த கொஸ்டின்ஸ்க்கெலாம் நம்ம இப்போ ஆன்சர் பண்ணிடலாமா?
என்ன டவுட்டோ அது எல்லாமே கேளு, அதுக்கு நான் இன்றைக்கி ஆன்சர் பண்ணுறேன். நீ கிளைண்ட் கிட்ட அதெல்லாம் சொல்லிவிடு, சரியா?
நிறைய பேர் பயப்படுறாங்க மேம், காஜல் அதிகமாக யூஸ் பண்ணால் கண்ணுக்கு எதனா ஆயிடுமா அப்படி சொல்லிட்டு. நான் அதுக்கு என்ன மேம் சொல்லலாம்?
அவங்க டவுட் ஓகே தான். பட் வந்து கண்டிப்பாக வந்து என்ன ஆகும்னா எஃபெக்ட் பண்ணாது. ஒழுங்காக ப்ராப்பராக க்ளீன் பண்ணாமல் இருந்தால் டார்க் சர்க்கிள் வரும். காஜல் வந்து கரெக்டாக க்ளீன் பண்ணாட்டி டார்க் சர்க்கிள் வரும். இன்னொன்று, எப்போவுமே கண் வந்து நீங்கள் எஃபெக்ட் பண்ணுதுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நல்ல பிராண்ட் காஜலாக போயிடுங்க, அதுதான் கொஞ்சம் பெஸ்ட்டு. நைட்டில் எப்போவுமே ரிமூவ் பண்ணிவிடுங்க, அப்போ டார்க் சர்க்கிள் அவாய்ட் பண்ணலாம்.
அடுத்தது வந்து மஸ்காரா டெய்லி யூஸ் பண்ணுறதால ஐலாஷில் இருக்க ஹேர்லாம் கொட்டிடுமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
ஹேர் வந்து கொட்டுமானா கொட்டும். என்னென்னா இதே தான் காஜலுக்கு என்ன சொன்னமோ அதே தான். மஸ்காரா எப்போவுமே போடும்போது கொஞ்சம் பிராண்டடாக போட்டுக்கோங்க. அண்ட் then நைட்டில் ரிமூவ் பண்ணும்போது ரொம்ப ஜென்டிலாக, இப்போ ப்ராப்பர் உங்களுக்கு மஸ்காரா ரிமூவ் பண்ணுற லோஷன் எதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணியே நல்லா ஜென்டிலாக அதை ரிமூவ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு one or two times wash பண்ணிவிட்டு நீங்கள் ப்ராப்பர் ஐ ஸ்கின் கேர் ஏதாவது பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா ஓகே தான். உங்களுக்கு ஐ லேஷஸ் கொட்டுறதுக்கு சான்ஸ் இல்லை. எப்போவுமே வந்து மேக்கப்பை வந்து ரிமூவ் பண்ணிடணும்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து மேக்கப் டெய்லியும் போட்டால் ஸ்கின் டேமேஜ் ஆகுமான்னு கேட்குறாங்க மேம்.
ஆக்சுவலி மேக்கப் போட்டால் ஸ்கின் டேமேஜ் எல்லாம் வராது. அது எப்போனா ப்ராப்பரான ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணணும், ப்ராப்பர் ப்ரொசீஜரில் பண்ணணும். இப்போ வந்து மஸ் மாய்ஸ்சரைசர், சன்ஸ்க்ரீன், அதுக்கப்புறம் ஃபவுண்டேஷன், கன்சீலர் அந்த மாதிரி ப்ராப்பராக பண்ணோன்னா கண்டிப்பாக எந்த எஃபெக்ட்டும் பண்ணாது. அதே மாதிரி நைட்டில் வந்து கண்டிப்பாக ரிமூவ் பண்ணி ஆகணும், மேக்கப்பை ரிமூவ் பண்ணிக்கணும். ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறமா இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னென்னா ஸ்கின் கேர் பண்ணணும். ஸ்கின் கேர் பண்ணால் மட்டும்தான் நம்ம எவ்வளோ மேக்கப் போட்டாலும் நம்மளோட ஸ்கின் வந்து டேமேஜ் ஆகாது. ஸோ ஸ்கின் கேரை ப்ராப்பராக வச்சுக்கோங்க. எப்போவுமே ஸ்கின் கேர் ரொட்டீனை மறந்துடாமல் பண்ணிவிடுங்க. நீங்கள் எவ்வளோ மேக்கப் பண்ணாலும் உங்களுக்கு ஸ்கின் கேர் வந்து உங்களை ரொம்ப சேஃபாக வச்சுக்கும். ஸோ பயப்பட வேண்டாம்.
மேம், யாரெல்லாம் ஸ்கின் கேர் எடுக்கணும், ஏதாவது ஏஜ் லிமிட் இருக்கா அப்படிலாம் கேட்குறாங்க மேம்.
ஆக்சுவலி டுவெண்ட்டி ப்ளஸ்க்கு மேலே வந்து ஸ்கின் கேர் எடுக்க ஆரம்பிக்கலாம். இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்து பொல்யூஷன், சன்டேனாக இருக்கட்டும் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து டுவெண்ட்டி ப்ளஸில் ஸ்கின் கேர் எடுத்தே ஆகணும். அவங்கவுங்க ஏஜுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன இன்க்ரீடியன்ட் இருக்கோ அதை பார்த்து தான் நீங்கள் எடுக்கணுமே தவிர எல்லோரும் யூஸ் பண்ணுறாங்க நம்மளும் அதே யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணாதீங்க. டுவெண்ட்டி ப்ளஸ்க்கு என்ன செட் ஆகுமோ அதை பண்ணுங்கள், தேர்ட்டி ப்ளஸ்க்கு என்ன செட் ஆகுமோ அதை அவங்க பண்ணுங்கள். அப்போ தான் ப்ராப்பராக நம்ம ஸ்கின் டோனை நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். எல்லா ஏஜுக்கும் எல்லா ஸ்கின் டோனுக்கும் தகுந்த மாதிரி எல்லா க்ரீம்ஸாக இருக்கட்டும், அந்த லோசன்ஸாக இருக்கட்டும், இல்லை சீரம்ஸாக இருக்கட்டும், அது வந்து செட் ஆகாது. ஸோ டுவெண்ட்டி ப்ளஸ்க்கு என்ன வேணுமோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. தேர்ட்டி ப்ளஸ்க்காரவங்க அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பார்த்து கொஞ்சம் நல்லா ரிசர்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுதான் பெஸ்ட்டு. ஸ்கின் கேரை பொறுத்த மட்டும் டுவெண்ட்டி ப்ளஸ்க்கு மேலே பண்ணலாம். பட் அவங்கவுங்க ஸ்கின் என்ன, அவங்களோட ஏஜ் என்ன, அதுக்கு என்ன இன்க்ரீடியன்ட் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்து எடுங்க. அதுதான் சேஃபும் கூட.
இந்த சம்மருக்கு ஏதாவது ஸ்பெஷல் டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள் மேம்.
சம்மர் ஸ்பெஷல் டிப்ஸ். சம்மருக்குன்னு எதுவுமே ஸ்பெஷலே வேண்டாம்ப்பா. நம்ம வந்து மார்னிங் ஸ்கின் கேர் ரொட்டீன் கண்டிப்பாக பண்ணி ஆகணும். அண்ட் then வெளியில் போகும்போது நல்லா ஃபேஸை கவர் பண்ணிக்கணும். சன்ஸ்க்ரீன் லோஷன் கண்டிப்பாக போட்டே ஆகணும். அதை மறக்கவே கூடாது. ஏன்னா மற்ற நாட்களில் நீங்கள் நான் எதுவுமே போட மாட்டேன், வெறும் ஃபேஸ் வாஷ் மட்டும் பண்ணிவிட்டு நான் போகிறவ தான் அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. பட் அவங்களுக்குலாம் வந்து நான் சொல்கிற ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, சன்ஸ்க்ரீன் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும், பண்ணுங்கள். அப்போ தான். இல்லைன்னா இப்போ வந்து நார்மலாக தெரியாது, பட் தேர்ட்டி ப்ளஸ்க்கு மேலே போகும்போது கண்டிப்பாக அதோட எஃபெக்ட் என்னன்றது உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அதனால் கண்டிப்பாக சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் வந்து ஃபேஸை நல்லா கவர் பண்ணிவிட்டு போங்க. ஃபோர் ஹவர்ஸ்க்கு ஒரு தடவை மறுபடியும் ரிஃப்ரெஷ் ஆகிட்டு சன்ஸ்க்ரீன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நல்லா ஜூஸ், ஃப்ரெஷ் ஜூஸ் நிறைய குடிக்கலாம், தண்ணி நிறையா குடிக்கலாம், மோர் எடுத்துக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிறதுனால இந்த சம்மர்லேருந்து கண்டிப்பாக நம்ம ஸ்கின் டோனை நம்ம நல்லாவே மெயின்டைன் பண்ணலாம்.
சம்டைம்ஸ் ஃபவுண்டேஷன் பேட்சி ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் மேம்?
சில பேருக்கு வந்து ஃபவுண்டேஷன் அப்ளை பண்ண தெரியாது, சில பேருக்கு மேக்கப்னா என்னன்னே தெரியாது, சில பேர் மேக்கப் தெரிஞ்சும் அதை எது கூட நம்ம சேர்த்து போட்டால் அந்த ஒரு பேட்சி வராதுங்கிறது தெரியாது. ஸோ எல்லாருமே வந்து ஃபவுண்டேஷன் பண்ணுறோம், கன்சீல் பண்ணுறோம் அப்படின்னு பண்ணிவிடுவாங்க. பட் அதோட ரிசல்ட் என்னென்னா, இப்போ சம்மரில் நீங்கள் வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா வலிய ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஃபவுண்டேஷன் உங்கள் ஷேடுக்கு தகுந்த மாதிரியோ உங்கள் பிராண்டு எந்த பிராண்டு சூஸ் பண்ணுறீங்களோ அதை எடுத்துக்கோங்க. அது கூட நல்ல மாய்ஸ்சரைசர் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாய்ஸ்சரைசர் வந்து உங்களை நல்லாவே வந்து ஸ்கின்ல வந்து அப்சர்வ் ஆகிடும். ஸோ வந்து ஃபவுண்டேஷன் பேட்சியாக வலிகிறதோ இல்லை வந்துட்டு அங்கங்கே பேட்ச் பேட்சாக இருக்கிறதோ அந்த இருக்காது. ஸோ நல்ல மாய்ஸ்சரைசர் போட்டுக்கோங்க. அண்ட் then ஃபவுண்டேஷனுக்கு அப்புறமா ஒரு காம்பேக்ட் பண்ணிக்கோங்க. இந்த சம்மருக்கு கண்டிப்பாக காம்பேக்ட், ஃபிக்ஸிங் ஸ்ப்ரே இதெல்லாம் பண்ணி ஆகணும். ஸோ இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மேக்கப் லாங் ஸ்டே இருக்கும், பேட்சி ஆகாது.
மேம், டார்க் அண்ட் டஸ்கி டோனில் இருக்கிறவங்க என்ன கலர் லிப்ஸ்டிக் ஷேட் போட்டால் நல்லாயிருக்கும், அழகாக இருப்போம் அப்படி சொல்லிட்டு கேட்குறாங்க மேம்.
ஆக்சுவலிப்பா டார்க் ஸ்கின் டோன் இருக்கிறவங்க, டஸ்கி ஸ்கின் டோன் இருக்கிறவங்க லிப்ஸ்டிக் வந்து நியூட் கலர் யூஸ் பண்ணும். ஆனால் நியூட் கலர் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னால் ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். இப்போ நீங்கள் நியூட் கலர் போட்டால் வெறும் நியூட் லிப்ஸ்டிக் மட்டும் போட்டிங்கன்னா ஏதோ பவுடர் அடித்த மாதிரி ஒரு ஒயிட் காஸ்ட்டில் உங்களோட லிப்ஸ் தெரியும். ஸோ கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும், உங்கள் ஃபேஸ்க்கு அடிக்கிற மாதிரி இருக்கும். யாராவது பார்க்குறவங்க ஏன் இப்படி லிப்ஸ்டிக் போட்டிருக்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ வந்து ஒரு சின்ன டிப்ஸ் தான். நீங்கள் வந்து லிப் லைனர் வந்து டார்க் ஷேடில் எடுத்துக்கோங்க. லிப் பென்சில் இருக்கும் இல்லையா, அதை வந்து ஒரு டார்க் ப்ரௌனாக இருக்கட்டும், இல்லை சில பேருக்கு வந்து பிளாக்கு கூட செட் ஆகும். ஸோ பிளாக்கை கூட லைன் பண்ணிவிட்டு அதை நல்லா ஈவன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உள் சைடில் நீங்கள் லிப்ஸ்டிக்காக நியூட் கலர் போடுங்க. ஸோ இது என்ன ஆகும்னா உங்கள் ஸ்கின் டோனுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகும். ஆனால் நியூடு கலர் லைன் மட்டும்தான் டார்க்கு. டார்க்கில் என்ன ஷேடு வேணாலும் எடுத்துக்கோங்க. அதை நீங்கள் பண்ண பண்ண உங்களுக்கே அதை சூஸ் பண்ண வந்துடும். டார்க் ஷேடில் ப்ரௌன் நல்லா இருக்குமா, இல்லை பிளாக் நல்லா இருக்குமா, இல்லை மெரூன் நல்லா இருக்குமா அப்படின்னு நீங்களே சூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. ஸோ லைனை மட்டும் டார்க் ஷேட் கொடுத்துருங்க. உள்ள லிப்ஸில் போடுறது வந்து நியூட் ஷேட் லிப்ஸ்டிக் போட்டுருங்க. இதுதான் இதுதான் பெஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருப்பீங்க.
லிப்ஸ்டிக் அதிகமாக யூஸ் பண்ணால் லிப்ஸ் டார்க் ஆகுமா சொல்லிட்டு கேட்குறாங்க மேம்.
லிப்ஸ்டிக் அதிகமாக யூஸ் பண்ணால் லிப்ஸ் டார்க் ஆகுமா? கண்டிப்பாக ஆகும். ஏன் இப்படி சொல்கிறேன்னு கேட்காதுங்க. இப்போ வந்து சில பேருக்கு வந்து லிப் லிப் நார்மல் கலரில் இருக்கும். சில லிப் லிப்ஸ்டிக்லாம் யூஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தா எனக்கு பிளாக் ஆகிடுச்சு, ஒரு மாதிரி பேட்சாக இருக்கும்பாங்க. அது என்ன ரீசன்னா கரெக்டான பிராண்டு யூஸ் பண்ண மாட்டாங்க. அண்ட் then வந்து கரெக்டான ஷேடு நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி பண்ணுங்கள், கண்டிப்பாக டார்க் ஆகாது. அண்ட் then நைட்டில் ஆஸ் யூஷுவல் எப்போவும் சொல்கிறது தான், நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு லிப் பாம், லிப் ஆயில் அது மாதிரி ஏதாவது லிப் கேர் எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து லிப்ஸ் வந்து டார்க் ஆகுறதுலேருந்து நீங்கள் அவாய்ட் பண்ணணும்.
மேம், இப்போ சம்மர் டைம் வந்துடுச்சு. சம்மர் டைமில் மேக்கப் பண்ணால் மேக்கப்பில் எது ஹைலைட் பண்ணால் நம்ம அட்ராக்டிவாக தெரியும் அப்படி சொல்லிட்டு கே
ஆக்சுவலி சம்மரில் வந்து நம்ம ஃபவுண்டேஷன், கன்சீலர், காம்பேக்ட் இதெல்லாம் போகிறத அவாய்ட் பண்ணிவிட்டு ஒரு நல்ல சன்ஸ்க்ரீன் போட்டுக்கோங்க ஃபேஸ்க்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐ மேக்கப் நல்லா ஹைலைட் பண்ணிக்கோங்க. லிப்ஸை கூட நியூடாக பண்ணிவிட்டு ஐ மேக்கப்பை நல்லா ஹைலைட் பண்ணால் சம்மரில் நல்ல ஒரு அட்ராக்ட் லுக் இருக்கும். உங்களுக்கு அந்த ஃபவுண்டேஷன் மேக்கப் பண்ண ஒரு ஃபீலில் பேட்சி ஆகுமோ, வலியுமோ, வெளியில் போயிட்டு வந்திருக்கோம் ஏதாவது ஆகுமோன்ற பயமும் இருக்காது. ரொம்ப செட்டில்டாக இருக்கும் உங்களுக்கு. ப நான் சன்ஸ்க்ரீனை மட்டும் போடுங்க, போட்டுட்டு ஐஸை மட்டும் நல்லா ஹைலைட் பண்ணுங்கள், லிப்ஸுக்கு வந்து நியூட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். சிம்பிளாக இருக்கும், ரொம்ப அட்ராக்டாக இருப்பீங்க.
மேம், நெக்ஸ்ட்டு வந்து டேண்ட்ரஃப் இருக்க எல்லோரும் அவங்களால பார்லருக்கும் போக முடியல, ஹாஸ்பிட்டலும் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியல, ஏதாச்சும் ஹோம் ரெமெடி எதனா கிடைக்குமா அப்படி சொல்லிட்டு கேட்குறாங்க மேம்.
ஹோம் ரெமெடி சொல்லலாம். என்னென்னா இப்போது சில பேருக்கு எப்படி இருக்குங்கிறது தெரியாது, இருந்தாலும் நான் ஓரலாக சொல்கிறேன். செட் ஆகுறவங்க அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அலோவேரா செடி இருந்ததுன்னா அந்த அலோவேரா ஜெல் எடுத்துக்கோங்க, அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அடிச்சுக்கோங்க. அது கூட வந்து வெந்தயம் ஊற வச்சு அதையும் வந்து மிக்சியில் போட்டு பிளண்ட் பண்ணிக்கோங்க. வெந்தயம், அலோவேரா ஜெல் இது ரெண்டு மட்டும்தான், வேறு எதுவுமே போடாதீங்க. இது நல்ல ரூட்டில் வந்து ஸ்கேல்பில் படுற மாதிரி அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணும்போது ஒரு நல்ல மசாஜ் கொடுத்துருங்க. நம்மளோட ஸ்கேல்ப்பை வந்து அதை போடும்போதே கொஞ்சம் எரிச்சலாக ஒரு மாதிரி இச்சிங்காக இருக்கும், அந்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி ஃபீல் இருந்ததுன்னா டேண்ட்ரஃப் கண்டிப்பாக ரிமூவ் ஆகிடும். அதுக்கப்புறம் one hour half an hour அவங்களோட பாடி கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒன் ஹவரோ ஹாஃப் அன் ஹவரோ வச்சுட்டு அதுக்கப்புறமா ரூட்டை அதே மாதிரி ரூட்டை நல்லா க்ளீன் பண்ணிடணும். ஏன்னா நம்ம ரூட்டில் தானே போட்டிருக்கோம். இப்போ வெந்தயமாக இருக்கட்டும், அலோவேராவாக இருக்கட்டும், நம்ம ரூட்டில் தானே போட்டிருக்கோம். ஸோ ரூட்டை நல்லா க்ளீன் பண்ணிட்டோம், நல்லா வாஷ் பண்ணிட்டா போதும். இதை வந்து மந்த்லி ஒன்ஸ் இதே மாதிரி ட்ரை பண்ணால் கண்டிப்பாக வந்து டேண்ட்ரஃப் ரிமூவ் ஆகும். அதுக்கப்புறமா ப்ராப்பராக நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணணும். வீக்லி ட்வைஸ் வந்து ரூட்டை நல்லா க்ளீனாக வச்சுக்கிட்டிங்கனாலே போதும், டேண்ட்ரஃப் கண்டிப்பாக வராது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள்.
மேம், வெயிலில் போயிட்டு வந்த உடனே நம்ம ஸ்கின் டேன் ஆகிருக்கும்ல மேம், அந்த டேனை ரிமூவ் பண்ணுறதுக்கு எதனா ஃபேஸ் வாஷ் இருக்கா?
இங்கே நம்ம நம்மக்கிட்ட வர எல்லாருமே இவ்வளோ கொஸ்டின் பண்ணுறாங்களா என்ன? எவ்வளோ கொஸ்டின் பண்ணுறாங்கல்ல, இன்னமும் டவுட் நிறைய இருக்கும். சரி ஓகே, நம்ம எல்லாத்துக்குமே நம்ம ஆன்சர் கொடுக்கலாம். ஆக்சுவலி வந்து வெயிலில் போயிட்டு வந்தோடனே டேர்னுங்கிறது டெம்ப்ரவரி தான். ஸோ அதை அந்த செகண்டே நம்ம ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணி கண்டிப்பாக அதை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். பட் நம்ம வெயிலில் போகும்போது நான் ஆல்ரெடி சொன்னது தான், கொஞ்சம் ஸ்கின் கேர் பண்ணிக்கணும் அண்ட் then cover பண்ணிக்கணும், இதெல்லாம் பண்ணிக்கோங்க. அது போக நல்ல ஃபேஸ் வாஷ் ஒன்று சார். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து Glutone face wash. Glutone face wash வந்து உங்களை நல்லா ஸ்கின்னை ஹைட்ரேட்டாக வச்சுக்கும், டர்ட்டை வந்து உடனே ரிமூவ் பண்ணிவிடும். நம்ம வெளில போயிட்டு வந்திருக்கோம் அப்படின்னா அது வந்து டெம்ப்ரவரி தானே, ஸோ அதை வந்து உடனே ரிமூவ் பண்ணிவிடும் Glutone face wash. Second one வந்து குளுட்டோஃபைன். குளுட்டோஃபைன்னு சொல்லிட்டு அதுவும் நல்லாயிருக்கும், ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்கும். அது சடனாக டேர்னை ரிமூவ் பண்ணி நம்மளோட கலர் மறுபடியும் வந்துடும். அந்த மாதிரி வந்து இந்த ரெண்டு ஃபேஸ் வாஷுமே நல்ல ரிசல்ட் இருக்கும். நீங்கள் வெளியில் போயிட்டு வந்தால் கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி வெளியில் போயிட்டு வந்த உடனே ஃபேஸ் வாஷ் பண்ணாதீங்க, ஒரு டென் மினிட்ஸ் கழித்து அதுக்கப்புறமா ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். இந்த ரெண்டு ஃபேஸ் வாஷும் யூஸ் பண்ணி பாருங்கள், டேர்ன் உடனே ரிமூவ் ஆகும். அண்ட் then இது நல்ல க்ளோவும் கொடுக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ பார்த்தோன்னா கொரியன் ப்ராடக்ட்ஸ் இந்த இந்தியாவில் நிறைய பேர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க மேம். அதெல்லாம் நம்ம ஸ்கின்னுக்கு செட் ஆகுமா இல்லை சும்மா சொல்கிறாங்களா?
இந்தியன் ஸ்கின் டோனுக்கு கொரியன் ப்ராடக்ட் எந்த அளவுக்குன்னா செட் ஆகும். ஆனால் கொரியனாக மாறிடலாமான்னா கண்டிப்பாக அவங்களாம் மாற முடியாது. அவங்களோட ஸ்கின் டோன் நமக்கு கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ நமக்கேற்ற மாதிரி அவங்களோட ப்ராடக்டில் சில இன்க்ரீடியன்ட் இருக்கும், அதை நம்ம யூஸ் பண்ணும்போது அதோட ரிசல்ட் பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ எப்படின்னு பார்த்தேன்னா ஒரு பத்து பேரில் ஒரு அஞ்சு பேருக்கு அந்த ப்ராடக்ட் வந்து நல்லாவே செட் ஆகும். ஸோ அதை வச்சு மற்றவங்களாம் என்ன நினைக்கிறாங்கன்னா கொரியன் ப்ராடக்ட் நல்லா இருக்குது, எல்லோரும் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. டென்னில் ஃபைவ் மெம்பர்ஸ்க்கு நல்லாவே செட் ஆகும். ஸோ அவங்கெல்லாம் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதை வந்து வெளியில் சொல்லும்போது கொரியன் ப்ராடக்ட் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் இந்தியன் ஸ்கின் டோனுக்கு நல்லாவே செட் ஆகுது. பட் அவங்க ஸ்கின் டோனுக்கு செட் ஆகுதா அப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். கிளைண்ட் கேட்ட கொஸ்டினுக்கெல்லாம் பதில் கிடச்சிருச்சா உனக்கு?
கிடச்சிருச்சு மேம்.
ஓகே, இவ்வளோ தான். கிளைண்ட் வந்தாங்கன்னா இனிமேல் என்ன கொஸ்டின் கேட்டாலும் நீ ஆன்சர் பண்ணிவிடு.
Okay ma'am.
ஏதாவது டவுட்னா இது மாதிரி கேளு, நான் சொல்கிறேன். ஓகேவா?
Okay ma'am.
இப்போ வீடியோ முடிச்சுக்கலாமா?
Okay ma'am.
Bye bye.